ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய நைட் சமையல் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நைட் பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வெள்ளை சாதம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த முட்டை குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், வெள்ளை சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம்னு அந்த தண்ணியும் குடித்தாச்சுங்க. ஏன்னா தேங்காய் தண்ணியெல்லாம் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இளநியெல்லாம் நம்ம குடிப்போம் பார்த்திங்கன்னா ஹீட்டு எல்லாமே குறைக்கும், அதனால் குடிப்போம். சரி, தேங்காய் தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு அதையும் குடித்தாச்சு. இப்போ குழம்பு எல்லாமே தாளித்து விட்டாச்சுங்க. இப்போ இருக்கிறத அந்த அடுப்படி எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாமே கழுவியாச்சு. கழுவி முடித்ததுக்கப்புறமா சரி நம்ம சாப்பாடும் அரிசியும் கழுவி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அரிசியும் கழுவி விட்டாச்சு. காலையில் கூழ் காய்ச்சிறதுக்கு கம்பும் ஊற வச்சாச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சி மிக்சியில் அரைச்சி தாங்க நான் அப்படியேவும் காய்ச்சிக்கிருவேன். மாவு அரைச்சி வைக்கல. இந்த மாதிரி நைட்டு ஊற வச்சு காலையில் காய்ச்சினோம்னா நல்லாயிருக்கும் சூடாக குடிக்கிறதுக்கு. நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நைட் சமையல் வேலை இந்த மாதிரி தாங்க போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.